ஹலோ மக்களே, நிறைய பேர் ரொம்ப பேஷன்ஸாக வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க நம்ம பிளான்ட் எப்போ டிஸ்பேச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி நான் டிஸ்பேச்சிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லோக்கல் ஹாலிடே முடிஞ்சும் எந்த ஒர்க்கருமே வேலைக்கே வரலைங்க. எல்லாம் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு லீவ் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ நானும் என்னோடய ஃபேமிலியும் எனக்கு சப்போர்ட் பண்ணி பார்சல்ஸ் டிஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி பார்சல்ஸ் டிஸ்பேச் பண்ணுறேன். முடியலன்றவங்களுக்கு கண்டிப்பாக எப்போ டிஸ்பேச் பண்ணுறேன்றத அப்டேட்டு உங்களுக்கு கொடுத்துருவேன். வெயிட் பண்ணுங்கள். ரெகுலராக அப்டேட்ஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். அது கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நிறைய பேர் 6 டேஸ் ஆச்சு, 7 டேஸ் ஆச்சு, இன்னும் என் பார்சல் டிஸ்பேச் பண்ணல, என்ன ரீசன் அப்படின்லாம் கோவமாக கேட்குறீங்க. உங்கள் கோவம் நியாயமானது தான். பட் என்னோடய சுச்சுவேஷன் கொஞ்சம் பேடாக இருக்குது, அதனால தான் என்னால் டிஸ்பேச் பண்ண முடியல. ஸோ எல்லாமே இன்றைக்கி ஆர்டரு டிஸ்பேச்சிங்க்கு ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆஃப்டர்நூனுக்குள்ளே எல்லாத்தோடதும் டிஸ்பேச், யாரெல்லாம் டிஸ்பேச் பண்ணியிருக்கேனோ அப்டேட் வாட்ஸ்அப்பில் வந்துடும். நீங்கள் எந்த நம்பர் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பரை செக் பண்ணிக்கோங்க. டிஸ்பேச் பண்ண முடியாதவங்களுக்கு நான் மெசேஜ் கொடுக்குறேன், எப்போ கரெக்டாக எக்ஸாக்டாக உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாமே இன்றைக்கி டிஸ்பேச்சிங் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. மெசேஜஸ் கொஞ்சம் லேட்டாக ரிப்ளை வரும். வெயிட் பண்ணிவிட்டு உங்களோட மெசேஜஸை நாங்கள் செக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.